தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் சாலியமங்கலம், பள்ளியூர், களஞ்சேரி ஊராட்சிக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பி எஸ் குமார் தலைமை வகித்தார். அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ், பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நந்தினி, நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் க அன்பழகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கண்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்பட பலதுறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் சாலியமங்கலம், பள்ளியூர், களஞ்சேரி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூகநலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உள்பட பதினைந்து துறைகளை சார்ந்த பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர்கள் கார்த்திக், மாரிமுத்து, அன்பரசன் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் செய்து இருந்தனர். தஞ்சாவூர் செய்தியாளர்.